இந்த அழகான கோயிலுக்கு மேலும் அழகு சேர்க்கிற மாதிரி நாலு அல்லி மலர்களால் நிறைஞ்ச குளங்கள் இருக்குங்க. இது இந்த கோயிலோட நுழைவாயிலேயே வரவேற்கிற விதமா சிறப்பா அமைஞ்சிருக்குங்க. மறுசீரமைப்பு வேலைகளை செஞ்சு இந்த கோயிலோட பழைய தோற்றத்துக்கு கொண்டு வர தாய்லாந்து அரசாங்கம் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் கடுமையா வேலை செஞ்சாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்தை இளவரசி மகா சக்ரி சிரித்தோன் மக்களுக்கு திறந்து வச்சாங்க. இது ஒரு வரலாற்று சின்னமா இருக்கே தவிர இன்னைக்கு வழிபாட்டுல இல்லை. இந்த நுழைவாயில்ல நுழைஞ்சு வந்ததும் ரெண்டு பக்கமும் சிவலிங்கம் இருக்குங்க. இங்கேயும் வெறும் பீடம் மட்டும்தான் இருக்கு. இந்த நுழைவாயில தாண்டி வந்ததும் கருவறையை நோக்கி வந்துடலாம். இதே மாதிரி இந்த கோயில்ல நாலாபுறமும் அழகான வேலைப்பாடுகளோட நுழைவாயில்கள் இருக்குங்க.
பனோம் ருங் கோயிலில் இந்த மாதிரி ஆடல் வல்லான் சிலையும் அது பக்கத்தில் வந்து காரைக்கால் அம்மையாரும் இருக்கிறதா குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு இங்கே வந்து அதை பார்த்ததுல எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
அந்த கருவறையோட முகப்புல சிவபெருமான் நடராஜர் கோலத்துல ஆடுற மாதிரியும் அதுக்கு கீழே காரைக்கால் அம்மையார் அமர்ந்து வணங்குறது போலையும் காட்டியிருக்காங்க. இதுல காரைக்கால் அம்மையாருடைய சிலையில முகம் சிதலமடைஞ்சிருக்கு. சிவன் நடராஜர் கோலத்துல இருக்கிறதையும் காரைக்கால் அம்மையார் இதுல காட்டப்பட்டிருக்கிறதையும் குறிப்பிட்டு தாய் மற்றும் ஆங்கிலத்துல இங்க அறிவிப்பு பலகையும் வச்சிருக்காங்க. இந்த பதிமூணாம் நூற்றாண்டு சோழர்கால காரைக்கால் அம்மையார் சிலையை ஒப்பிட்டு பார்த்தா இந்த தோற்ற ஒற்றுமை தெரியும். பொதுவாகவே தமிழ்நாட்டு கோயில்களில் நடராஜர் சிலையோட காரைக்கால் அம்மையாரை பார்க்கறது ரொம்பவே சாதாரணமான ஒன்று. ஒல்லியா மெலிஞ்ச தேகத்தோட ஒரு மூதாட்டி சிவபெருமானை வணங்குறது மாதிரி பல கோயில்களில் பார்க்கலாம். அதே மாதிரி இலங்கை மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் காரைக்கால் அம்மையாரோட பழங்கால உலோக சிலைகளும் கிடைச்சிருக்கு. அப்படி தஞ்சை பெரிய கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பல இடங்கள்ல, கருந்திட்டைக்குடி கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், திருப்புகலூர், தாராசுரம், இப்படி எத்தனையோ கோயில்களில் காரைக்கால் அம்மையாரை பார்க்க முடியும்.